ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்டிக் இயரிங் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே எக்ஸ்க்ளூசிவான வெரைட்டிஸ், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டோம்னா நல்லா கிராண்டாக தெரியிற மாதிரியான இயரிங் வெரைட்டிஸ் தான். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இயரிங் செட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சேம் இதே இயரிங்கில் ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. இயரிங் பொறுத்த வரைக்கும் நல்ல கிராண்டான earring, full and full work pattern, அப்படியே டைமண்ட் ஒர்க் மாதிரியே உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஜுவல்லரிஸ்னால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜுவல்லரிஸ் தான். ஸோ ஜிம்காஸ் நல்ல கிராண்டான வெரைட்டி. பிரைட்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பீஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஆன்லைனில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பீசஸ் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். Eight hundred rupees plus shipping வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ இதே சேம் ஜிம்கால இன்னொரு கலர் பேட்டர்னும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது மல்டி, இது வந்து ரூபி வித் ஒயிட். இதுவும் மல்டி தான், பட் உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய பிக் சைஸ் ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. இதுவும் சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. ரெண்டையும் சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குதோ நீங்கள் அந்த கலர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது, இன்னொன்று வந்து க்ரீன். ஒருவேளை உங்களோட ட்ரெஸ் வந்து க்ரீன் காம்பினேஷன் டாமினேஷனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ரீன் சூஸ் பண்ணுங்கள். ரூபி டாமினேஷனில் ரோஸ் கலர் டாமினேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஃபஸ்ட் ஒன் பிங்க் கலர் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் வியர் பண்ணும்போது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு இயரிங்கோட ப்ரைஸ் எயிட் ஹண்ட்ரட். மார்க்கெட்டில் தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு சேல் பண்ணக்கூடிய பீஸ் இது. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Just eight hundred plus shipping வருதுங்க. எனி டூ earrings பை பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய இயரிங் பேட்டர்ன் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த jhumka பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கூட சைஸில் இருக்கக்கூடிய jhumka, இது வந்து பெல் ஷேப்பில் இருக்கக்கூடிய jhumka. ரெண்டுமே ஷேப் மட்டும் வித்தியாசம், பட் நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் இது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக பேர்ல்ஸ் வித் கோல்டன் பால்ஸ் வந்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான வெரைட்டி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே டைமண்ட் ஃபினிஷிங்கில் வர மாதிரியான ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு. இதுலேயுமே ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது.
இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. இது வந்து ஸ்டட்டு. உங்களுக்கு ஸ்டட்டுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே இந்த பெல் பாட்டம் தொங்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த டைப் வேண்டாம் அப்படின்னா நாங்கள் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இது இப்படியே மேலே ஏற்றி கொடுத்துருவோம். உங்களுக்கு கொஞ்சம் லாங்கான இயரிங்காக இருக்கும். இதை எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஷார்ட் ஆகிடும் உங்களுக்கு, அந்த மா அந்த மாதிரி ஆகிடும். வேண்டாம்னு நினைக்கிறவங்க சொல்லுங்கள், இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மேலே தூக்கி வச்சுருவோம். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். Seven fifty rupees plus shipping வருதுங்க. இப்போ இதுலேயே இன்னொரு கலர் பேட்டர்ன் இருக்குது. அது என்னென்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வரும். ஸ்டட்டில் மட்டும்தான் உங்களுக்கு வித்தியாசம். ஸ்டட்டில் வந்து ரூபி வித் ஒயிட் இருந்துச்சு போன தடவை பார்த்ததில். இது வந்து மல்டி கலர் பேட்டர்ன் ஸ்டட்டில் சேம் அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு. எல்லா இயரிங்குமே புஷ் பேக் தான், சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் வராது. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Multi colour and ruby with white combinations இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. Seven fifty plus shipping. Any two earrings எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட என்கொயரி பண்ணக்கூடிய பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் லக்ஷ்மி ஜிம்கி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து ஆன்டிக்கில் உங்களுக்கு வந்து லக்ஷ்மி வச்ச மாதிரியான ஜிம்கி, நக்ஷி ஒர்க்கில் வரக்கூடிய லக்ஷ்மி பேட்டர்ன். நக்ஷி ஒர்க்னால் என்னென்னா ஆன்டிக்கில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்டோன்ஸ் வந்து அங்கங்கே மட்டும் ஒர்க் பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. வேலைப்பாடு ரொம்ப தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. பீஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த பீஸ் வந்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி மேலே வந்து அன்னம், அன்னம்லவையும் உங்களுக்கு ஸ்டோன் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இங்கேயும் இங்கேயும் இந்த இடத்துலையும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தான். கீழே லக்ஷ்மியில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரையிலையுமே செஸ்ட்டுக்கிட்டேயும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த அன்னம்லையெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி இருக்கும். ஜிம்கா ஃபுல்லாமே அந்த பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ஸோ ஃப்ரண்ட் சைடில் மட்டும் ஒரு லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். நிறைய பேர் நம்மக்கிட்ட ஆன்டிக்கில் லக்ஷ்மி ஜிம்கா இருக்கான்னு கேட்குறாங்க. மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய நக்ஷியில் வரக்கூடிய ஜிம்கா பேட்டர்ன். இந்த ஜிம்காவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒன்லி தௌசண்ட் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த பிக்சர் சென்ட் பண்ணிங்கன்னா பீஸ் அவைலபிள் இருந்தால் புக் பண்ணிக்கலாம். Only two pieces available. Next பார்க்கக்கூடிய இயரிங் பேட்டர்ன் ஆல்சோ உங்களுக்கு நக்ஷி டிசைனில் வரக்கூடிய இயரிங் தான். பட் லக்ஷ்மி இல்லாத மாதிரி பேட்டர்ன். இது வந்து லக்ஷ்மி இல்லாமல் வெறும் அன்னம் மட்டும்தான். மேலே ஸ்டட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம், கீழே ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
ஜிம்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க், கீழே வந்து க்ரீன் ஸ்டோன் வச்ச மாதிரியான பேட்டர்ன், கீழே ஃபுல்லாக பேர்ல் தொங்குது. ஸோ பீக்க பார்க்குறதுக்கு அப்படியே டெம்பிள் டிசைனில் அவ்வளோ அழகான பேட்டர்ன், ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும் பீஸ். உங்களுக்கு எல்லா கலர் ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் செட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த பீஸை பொறுத்த வரைக்கும் மல்டி கலர் பேட்டர்ன் தான். பீகாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறாங்க, க்ரீன் ஆல்சோ அவைலபிள். ஸோ எல்லா கலர் ட்ரெஸ்ஸஸ்க்குமே உங்களுக்கு வந்து செட் பண்ணி போட்டுக்கலாம். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேர்ல் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா nine fifty plus shipping, nine fifty plus shipping வருது. எனி டூ earrings எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். இந்த பீஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. Super piece, super design, single piece only available. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய jhumka வந்து பார்த்தீங்கன்னா most most trending and fast moving பீஸ்னே சொல்லலாம். நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து இதை வந்து புக் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜும்காவே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பீஸ். உங்களுக்கு மேலே ஸ்டட்டு தான் இதில் இருக்கிற அட்ராக்ஷனே. பார்த்திங்கன்னா மல்டி கலரில் இருக்கிற மாதிரியான ஸ்டட்டு உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஜெடாவ் கெம்பு மாதிரியே லுக் கிடைக்கும். நல்ல எக்ஸ்க்ளூசிவான பீஸு. கீழே இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் வராது, பட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி அன்னம் வச்ச மாதிரியான பேட்டர்ன் தான். பேக் சைடு வந்து இந்த மாதிரி புஷ் பேக் வரும். புஷ் பேக் டிசைன் தான், back side push back design. So இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஜிம்காவோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா nine fifty plus shipping, nine fifty rupees. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் பேட்டர்ன் பீஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பீஸ் தான். இப்போ அட் ப்ரெசன்ட் நம்மக்கிட்ட டூ டு த்ரீ பீசஸ் அவைலபிளாக இருக்குது. நைன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய இயரிங் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சான்பாலி வெரைட்டியில் வர மாதிரியான நக்ஷி டிசைனில் வரக்கூடிய இயரிங் பேட்டர்ன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் பேட்டர்னில் ஸ்டோன் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பக்கமும் அன்னம் இருக்கிற மாதிரி, அன்னமுக்கு கீழே ஒரு சின்ன குட்டி பெல் தொங்குற மாதிரி இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சான்பாலி வெரைட்டியில் பேர்ல்ஸ் ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. இல்லை ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த வீடியோலேயே வச்சு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பீஸ்னால் இந்த பீஸ் தான். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். இதில் வந்து ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் அவைலபிளாக தான் இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் வருது. ஒரு இயரிங்கோட ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். அதாவது ஒரு பே ஒரு செட் இயரிங், ஒரு பேர் இயரிங்கோட ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். கலர் ஆப்ஷனுக்காக நான் ரெண்டு பீஸையும் வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்து க்ரீன் வச்ச மாதிரி இருக்குது, பிங்க் வச்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ புக்கிங் போட்டுக்கலாம். Six hundred rupees only six hundred தான் வருது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, மிஸ் பண்ணிடாதீங்க.
Six hundred plus shipping வருது. எனி டூ earrings பை பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துக்குறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம ஃபங்க்ஷன் வியர்க்கு போடுற மாதிரியான antique jhumka வெரைட்டிஸ் நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி நம்மக்கிட்ட இயரிங்ஸில் எல்லா விதமான இயரிங்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஆக்சிடைஸ்டு இயரிங், கொரியன் earrings, ஐம்பொன் earrings, எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட ட்ரெண்டியாக ஸ்கூலுக்கு போயிட்டு போ போட்டு போகிற மாதிரி ஒன் கிராம் இயரிங்ஸ்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். ஸோ வீடியோ கால் ஃபெசிலிட்டி மூலிமா கூட நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் அடுத்து எடுத்து இன்னும் நிறைய நிறைய டிசைன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.